அம்பிகையின் அம்சமாக வாராகி பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களை கொண்டவளாவாள். மூன்று சக்திகளின் கலவை இவள். எதையும் அடக்க வல்லவள். சப்த மாதர்களில் பெரிதும் மாறுபட்டவள். இந்த வாராகி மனித உடலும் பன்றியின் முகமும் கொண்டவள். பெரும் கோபத்தின் உச்சம் தொடுபவள். ஆனால் அன்பிலே, ஆதரவிலே, இரக்கத்திலே மழைக்கு நிகரானவள். தேவ குணமும் மிருக பலமும் கொண்டவள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து குறைகள் தீர்ப்பவள். இவளே வாக்குக்கு அரசி, வலிமைக்கு அரசி, வளமைக்கு அரசி, செழுமைக்கு அரசி. இவளை வணங்குவோர் வாழ்வில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் தீரும். இவள் அளப்பரிய சக்தி கொண்டவள். துர்தேவதைகள் அண்ட முடியாது. தீவினைகளை வேரோடு களைபவள். எதிர்ப்புகளை நீக்குபவள். வேண்டுவோர்க்கு வேண்டுவனவற்றை உடனடியாக அருளுபவள். மிக விரைவில் பலனளிக்கக்கூடியவள். மிகவும் துடிப்பானவள். மிகவும் வேகமானவள். மிக எளிய முறையில் வழிபாடு செய்தாலே மனமிறங்கி வரங்கள் அளித்திடும் தன்மை கொண்டவள். அள்ளித் தருவதில் வள்ளல்களின் தலைமை கடவுளாகவே இவள் திகழ்கின்றாள். இவள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் போர் படைத்தளபதியாக, சேனாதிபதியாக போருக்கு சென்று வெற்றி வாகை சூடியவள். இவளது ரதம் கிரிச்சக்கர, அதாவது காட்டுப்பன்றிகள் இழுக்கும் ரதமாகும். இவள் வாகனமாகிய சிம்மத்திற்கு வஜ்ரகோஷம் என்று பெயர். இது மூன்று யோசனை தூரம் உயரம் கொண்டது. வாராகியை வழிபடுகின்றவர்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இல்லை. தன் பக்தர்களை காக்கும் சாந்த சொரூபிணியாக இருப்பவள் ஸ்ரீ வாராகி. எலும்பின் அதிதேவதை. இவளை வணங்க எலும்பு தொடர்பான வியாதிகளும் வாத பித்த வியாதிகளும் தீரும். வாகன விபத்துக்கள் ஏற்படாமலும் காக்கின்றாள். இவளது திருநாமம் ஜெபித்து வழிபட்டால் எந்த காரியத்திலும் வெற்றி கிட்டும். ஜெய் வாராகியே போற்றிவோம். வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள்: எல்லா மாதங்களிலும் வரும் வளர்பிறை பஞ்சமி, அஷ்டமி, நவமி, தசமி, துவாதசி, திரியோதசி, அமாவாசை திதிகளில் வழிபடலாம். ஆஷாட நவராத்திரியில் சிறப்பாக வழிபட வேண்டும். பௌர்ணமி இரவு நேர பூஜை வழிபாடு மிகச் சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபட்டால் தைரியம் தரும், நோய்கள் நீங்கும். திங்கட்கிழமை வழிபட்டால் கவலை அகலும், மனமகிழ்ச்சி கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று வழிபட்டால் வழக்குகளில் வெற்றி கிட்டும். புதன்கிழமை கடன் தொல்லை நீங்கும், செல்வமும் பெருகும். வியாழக்கிழமை அன்று வழிபட்டால் கல்வியில் தேர்ச்சி, குழந்தை பாக்கியம்.
வெள்ளிக்கிழமை வழிபட்டால் திருமணத்தடை அகலும், மாங்கல்ய பலம் பெருகும். சனிக்கிழமை தடைகள் நீங்கும், தீராத பகைகள் தீரும். வாராகி தேவிக்கு அணிவிக்க வேண்டிய வஸ்திரங்கள்: சிவப்பு பட்டு காரியத்தடை நீங்கும், வெள்ளைப்பட்டு கல்வியில் மேன்மை உண்டாகும், மஞ்சள் பட்டு திருமணத்தடை நீங்கும், பச்சை பட்டு செல்வ பெருக்கு ஏற்படும், நீல வண்ணப்பட்டு எதிர்ப்புகளில் வெற்றி உண்டாகும். வழிபாட்டிற்கு உகந்த அர்ச்சனை பூக்கள்: செவ்வரளி, செம்பருத்தி, செந்நிற பூக்கள், குங்குமப்பூ, விரலி மஞ்சள் மாலை, நீல மலர்கள், காட்டு மல்லிகை, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ மாலை, மாதுளைப்பூ, தாமரை மலர்கள் மற்றும் வில்வ மாலை. வழிபாட்டிற்குரிய தீப விளக்கு: ஒருமுக அல்லது பஞ்சமுக தீபமேற்றலாம். தீபத்திற்கு பசு நெய் அல்லது நல்லெண்ணெய், பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, வாழைத்திரி பயன்படுத்தலாம். தாமரை தண்டு திரி மிகச் சிறந்தது. நெய்வேத்திய பதார்த்தங்கள்: சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், எலுமிச்சை சாதம், தோல் நீக்காத பூண்டு கலந்த உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு ஜீரகம் கலந்து செய்த தோசை, குங்குமப்பூ, பாதாம் அல்லது முந்திரி பருப்புகள், சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், தேன், பீட்ரூட் அல்வா, செவ்வாழைப்பழம், கருப்பு எள்ளுருண்டை, அப்பம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்ற பல வகை கிழங்கு வகைகள், பேரிச்சம்பழம் மிகவும் பிடித்த உணவு. பலன் தரும் பரிகாரங்கள்: நம் வாராகி அம்மனை ஐந்து அல்லது பதினாறு முறை வலம் வந்து நெய் தீபம் ஏற்றி முழு மனதோடு வழிபட்டால் எல்லா வகையிலும் நன்மை கிட்டும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வாழை இலை போட்டு அதன் மீது பச்சரிசி வைத்து தேங்காய் மேல் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை பிரார்த்தனை செய்ய உங்களது கோரிக்கை உடனே நிறைவேறுவது உறுதி. சந்தன தைலத்தை வாங்கி வாராகிக்கு சாற்றி வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகிக்கு படைத்து பூஜை வழிபாடு செய்தால் தனம், தொழில் விருத்தி மற்றும் வியாபாரம் செழிக்கும்.
தேனில் ஊறிய செம்மாதுளை முத்துக்களை படைத்து பூஜை வழிபாடு செய்தால் வறுமை, தரித்திரம், உடல் நோய்கள் அகலும். மயில் தோகையை கொண்டு வாராகிக்கு விசிறி வேண்டிக் கொண்டு வெள்ளரிக்காயும் முறுக்கு நெய்வேத்தியம் செய்து அதன் பின் அதை பக்தர்களுக்கு விநியோகிக்க வேண்டும். இப்படி பூஜை வழிபாடு செய்தால் அம்பிகை இனிய வாழ்க்கையை உடனே அருளுவாள். ஜெய் வாராகியே போற்றிவோம்.